ஹாய் வியூவர்ஸ், இது வந்து சென்னை குரோம்பேட் பச்சைமலையில் இருக்க டிஎன்பிஹெச் காலனியில் கவர்மெண்ட் வந்து அழகாக ரெண்டு பார்க் கட்டி விட்ருக்காங்க சில்ட்ரன்ஸ்க்கு. இன்னும் ரிலீஸ் பண்ணல, ஓப்பன் பண்ணல, கட்டியிருக்காங்க, அழகாக இருக்குது. ஆனால் இந்த மழை பெஞ்சனால செடிங்க மண்டி போச்சு, செடிங்க நிறையா ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் அவங்க பார்த்து வந்து க்ளீன் பண்ணி சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில்ட்ரன்ஸ் வந்து ஊஞ்சல் ஆடலாம், இந்த மாதிரி நல்லா பெரியவங்கெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். அந்த பாருங்கள் பெஞ்செல்லாம் போட்டிருக்கு. இந்த சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு நிறையா இருக்குது, சறுக்கி விளையாடுறது, ஊஞ்சல். இந்த மழைக்கு 2-3 கிளை வேறு உடஞ்சி விழுந்து கிடக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வாக் பண்ணுறதுக்கு நல்லா ரோடு மாதிரியும் இருக்குது உள்ளேயே. அப்படியே வாக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு பெரியவங்க பேசியிருந்துட்டு பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த பாருங்கள், இந்த கிளை வந்து உடஞ்சி விழுந்து கிடக்கு. கொஞ்சம் சீக்கிரம் இவங்க வந்து பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி பார்க்கை ரிலீஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு பார்க் இருக்குது. இது ஒரு ஃபஸ்ட்டு பார்க்கு, இன்னொரு பார்க்கு அடுத்த பக்கம் இருக்குது. ஒரே ஏரியா தான். எல்லாம் ரோட்டில் வாக்கிங் போகிறாங்க. அப்படியே பார்க்கும் நான் ஓப்பனில் இருந்தால் அங்கேயும் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம் பசங்களை. இது ரெண்டாவது பார்க்கு. இதை பாருங்கள், தாம்பரம் நகராட்சி மாநகராட்சி பூங்கான்னு போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், அந்த மழை பெஞ்சனால இந்த செடிங்க ரொம்ப மண்டி போச்சு. நிறையா வைத்திய செடியெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த செடியில் வந்து பூச்சிப்பட்டை இருக்கும்னு சொல்லிட்டு எங்கும் நெருங்கி எதுவும் எடுக்க முடியாது. அது ஒரு பயம், பாம்பு கிம்பு இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். இது கொஞ்சம் பார்த்து அவங்க வந்து வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்லா க்ளீன் செஞ்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா, இன்னும் ரிலீஸ் பண்ணல, பண்ணணும், கட்டியிருக்காங்க. அது எதுக்கோ தாமதம் ஆகுது. பார்க்கலாம், சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அங்கே டவர் மாதிரி இருக்குது பாருங்கள், அங்கே வந்து மயிலெலாம் இருக்கும். அந்த மலை அந்த ஒரு பில்டிங் மேலேருந்து கத்தும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதே பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி தான் ஊஞ்சல், சறுக்கி விளையாடுறது பசங்களுக்கு. நல்லா உள்ள ரோடெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது உள்ளே போய் பார்க்கல, ரொம்ப செடியாக இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாங்கன்னா அந்த ஏரியாவுக்கு இதுவும் ஒரு அழகாகிடும். Thank you for வாட்சிங். இது எப்போ கட்டி விட்டாங்கன்னு தெரியல. நாங்கள் இப்போ தான் ஒரு 6 மாதமாக வந்திருக்கோம் இந்த ஏரியாவுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது, சைலண்ட்டான ஏரியா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நேச்சுரல் ஹேரு, அந்த காற்று இதெல்லாம் நல்லா இருக்குது. மலை பக்கத்துலேயே பச்சை மலை, 3 கோயில் இருக்குது. Thank you for வாட்சிங்.